வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் கிழக்கு பகுதியில் திமுக சார்பில் பாக ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதியில் திமுக சார்பில் பாக ஒருங்கிணைப்பாளர்களான BLA-2, BLC, BDA, BYA ஆகிய நிர்வாகிகள் கலந்துரையாடல் கூட்டம் 13-10-2025 திங்கட்கிழமை மாலை திருவொற்றியூர் டிகேபி திருமண மண்டபத்தில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் தி.மு.தனியரசு ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே.பி. சங்கர் மற்றும் திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் தி.நகர் எஸ். மோகன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர், தொகுதி பார்வையாளர் தி.நகர் எஸ். மோகன், கிழக்கு பகுதி செயலாளர் தி.மு.தனியரசு ஆகியோர் பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்தும் எவ்வாறு பணிகள் செய்து வர வேண்டும் என்றும் சிறப்புரையாற்றி ஆலோசனைகள் வழங்கினர். தொடர்ந்து மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பாக எண்ணில் உள்ள குடும்ப விவரங்களை பூர்த்தி செய்யும் நோட்டு புத்தகத்துடன் தீபாவளி பரிசாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் தி.மு.தனியரசு ஏற்பாட்டில் வட்டம் வாரியாக திமுக நிர்வாகிகளுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பாக ஒருங்கிணைப்பாளர் மற்றும் திமுக நிர்வாகிகளுக்கு மண்டல குழு தலைவர் தி.மு.தனியரசு ஏற்பாட்டில் இரவு சிற்றுண்டியாக இட்லி, சிக்கன் கிரேவி, சாம்பார் போன்றவை பரிமாறினார்கள். நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ராமநாதன், பொதுக்குழு உறுப்பினர்கள் டி.ஏ. ராஜ், சாந்தி பக்தன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர்.சி. ஆசைத்தம்பி, துணை செயலாளர் எம்.வி. குமார், கே. பிரபாவதி, வட்டக்கழக செயலாளர்கள் தா. Karthikeyan, TCV Manikandan, M.L. Saravanan, S. Tamilselvan, Kurthu C. Munusamy, Kavi Satishkumar, cable TV M. Raja, R. Chandar, Eka Karthikeyan, மாவட்ட பிரதிநிதிகள் S. Bhaskar, R. Rajini Babu, Y. Nandi Varman, TTM Babu, R. Delhi, Ma. Jayaraman, V. Palanivel, Abdul Salim, Ethiraj, K. Karthikeyan, வட்டக்கழக நிர்வாகிகள், மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள், பாக முகவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.